Welcome back to Venkat ninety five views. Hello hi வணக்கம் மக்களே. இப்போ பிக் பாஸ் லைவ் அப்டேட்டில் பார்த்தீங்கன்னா
கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் நீளமாக இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் பார்த்துக்கிட்டிங்கன்னா உள்ளே இருக்கிற பாயிண்ட்ஸ் எல்லாமே தெரியும். நம்மளுடைய ஆதங்கங்கள் எப்படிப்பட்டதுன்றது கனெக்ட் பண்ணிக்கலாம். அதனால் வந்து வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணுற ஒவ்வொரு லைக்ஸும் மற்றவங்க கிட்ட கொண்டு போயிட்டு நம்மளோட வீடியோஸை சேர்க்கும். இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எஃப்ஜே அப்புறம் விக்ரம் கனியினுடைய அந்த முகத்திரைகள் எல்லாம் கிழியுதுங்க. ஒரு ஒரு வாரம் ஒரு ஒரு வாரம் ஒவ்வொருத்தருடைய முகத்திரைகள் இங்கே கிழியுது. ஆனா இதை கிழிக்கிறது யார்? இந்த முகத்திரையை விலக்கி அவங்களுடைய உண்மை முகத்தை கொண்டு வர்றது யாருன்னா பாருவா தான் அந்த இடத்துல இருக்கிறா. இன்னைக்கு வந்து பூர்ணிமா உள்ள வந்தாங்க கெஸ்டா, அவங்களுடைய எல்லோன்ற ஒரு பட இதுக்காக ப்ரமோஷனுக்காக வந்தாங்க. அவங்க வந்துட்டு அதை சொல்லும் போதும் உங்களுடைய எல்லோ யாரு அப்படின்னா அதை ஃப்ரெண்ட்லியா ரொம்ப நம்பிக்கைக்குரியவர்கள் ஆறுதலானவர்கள் யாருன்னு கேட்கும் போது கூட அந்த இடத்துல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயங்கள் சொல்றாங்க. அதுல நம்ம யாரை எதிர்பார்ப்போம்? பாரு யாரை சொல்ல போறா, கம்ருதீன் யாரை சொல்ல போறா, Arora யாரை சொல்ல போறா? ஏன்னா இவங்க மூணு பேருக்குள்ள இருக்கிற அந்த விஷயங்கள் வந்து நிறைய பேருக்கு கேள்விக்குறியாகுது, கேமை வந்து பாதிக்குது அப்படின்றதான். இதை வந்து பாரு புரிஞ்சுக்குவாங்களான்னு நம்ம எதிர்பார்த்தோம். அதுக்கேற்ற மாதிரி பாரு அந்த இடத்துல ரொம்ப வந்து நீட் அண்ட் கிளீனா அவங்க பேசுற அந்த வார்த்தைகள் வந்து ரொம்ப அழகா இருந்தது. கம்ருதீன் தான் அப்படின்றது அந்த இடத்துல அவங்க பதிவு பண்ண விதம் ரொம்ப அழகா இருந்தது. ஏன்னா எந்த ஆறுதல் இருந்தாலும் அவன் எங்க இருந்தாலும் நான் அவனை பார்க்கும்போது எனக்கு வந்து அந்த ஆறுதல் கிடைக்கணும் போது ஒரு உண்மையான அன்பு அந்த இடத்துல வெளிப்படுறதை பார்க்குறோம். இவங்க இப்படித்தான் வெளியிலே நடந்துக்கிறாங்க. பட் இவங்களை பத்தி தப்பா சொல்லி புரிய வச்சிருக்கிற அந்த ஆசிட் Arora அவங்க வந்து இந்த இடத்துல முகத்துல கரிய பூசிட்டாங்கன்றதுதான் உண்மை. அதே மாதிரி கம்ருதீன் என்ன சொன்னார்னா,
Arora வை வந்து ஒரு ஃப்ரெண்டாகவும் எனக்கு வந்து பார்வதி மேலே எப்போவுமே ஒரு கண் இருக்குன்றப்பல. ஸோ இப்படி தான் ஒரு விஷயமா போயிட்டு இருக்குது.
ஏன்னா அவர் வந்து கிளியரா சொல்றாரு, பார்வதி எங்க இருந்தாலும் நான் அவங்கள தேடுவேன், அவங்கள பார்ப்பேன், அவங்க தான் எனக்கு வந்து ஒரு எல்லோ அப்படின்றாரு. அதே நேரத்துல இவளை சொல்லும் போது ஆசிட் Arora வை பத்தி சொல்லும் போது அவன் வந்து அவன் வந்து அவன் இந்த இடத்துல குறிப்பிட்டு சொல்றது அவன் வந்து எனக்கு ஒரு மச்சான், அதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தையை சொல்றாரு, அதை நம்ம சொல்ல தேவையில்லை. ஸோ இது மாதிரி சொன்னதையும் Arora வோட முகம் அந்த இடத்துல மாறுறத பார்க்க முடியுது. Arora தன்னை ஃபெமினைனா காமிச்சிக்கிறதுக்காக சில விஷயங்கள்லாம் செய்யறாங்க. ஆனா அவங்க என்ன பண்ணாலும் அவங்களுடைய வில்லத்தனம், அவங்களுடைய உடலை பையன் மாதிரி பண்ற ஒரு சில அசிங்கமான விஷயங்கள் வந்து வெளிப்படுறது, இதுதான் உண்மை. அடுத்தது பார்த்தீங்கன்னா எஃப்ஜேவோட இந்த captaincy one or two days மட்டும்தான் ஒழுங்கா ஒரு மாதிரி ஸ்டேபிளாக இருந்ததுன்றத பாருவே வந்து அவங்க கிட்ட அட்ரஸ் பண்றாங்க. மற்ற நாளெல்லாம் பயாஸ்டாக தான் இருக்கிறாரு. ஸோ இந்த டீம் வந்து பிரிஞ்சு இருந்தா கூட, இந்த அன்பு கேங்குன்றது பிரிஞ்சு இருந்தா கூட, அன்பு கேங் இல்லை, அது வன்மம் நிறைந்த கேங் தான் சொல்லலாம். அந்த கேங் வந்து பிரிஞ்சு இருந்தா கூட திரும்பவும் எல்லாம் ஒன்றா அலைன்ஸ்குள்ள தான் இருக்கிறாங்க. அப்படி அதாவது மறைமுகமா இருந்து மற்றவங்களை தாக்குறது இப்படிதான் இவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா நாங்க பிரிஞ்சு இருக்கிறோன்றாங்க. இதுல பாத்தீங்கன்னா கனியினுடைய ரொம்ப கேவலமான ஒரு புத்தி. ஒரு டீம் சொல்றாங்க, ஒவ்வொரு டீம் இருக்கிறாங்க. ஸோ இவங்க வந்து சமையல் டீம்ல சாம்பார் ஸ்குவாடா இருக்கிறாங்க. சாம்பார் ஸ்குவாடுக்கு உண்மையாவும் இல்லை, அவங்க கனி அவங்களுக்கே அவங்க உண்மையா இல்லை. சாம்பார் ஸ்குவாடு நைட்டெல்லாம் கூட நின்று பேசுறாங்க. நாளைக்கு வந்து இந்த ரெண்டு நாள் நம்ம இவ்வளோ எஃபர்ட் போட்டோம், நம்மளுக்கு காயின் கிடைக்கல. அப்போ வந்து நாளைக்கு நம்மளும் வந்து என்டர்டெயின் பண்ணுவோம், இவங்களை கொஞ்சம் வெறியேற்றி பார்ப்போம். ஏன்னா இவங்க எது செஞ்சாலுமே கொடுக்க ஒரு ரிவார்டு எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது இவங்களுக்காக கொஞ்சம் நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சம் தாழ்த்தி கொடுக்கலாம். அப்போ அவங்களுக்கு வேல்யூ புரியும்ல. இதை தான் சொல்லி ஒரு எஃபர்ட் எடுக்கிறாங்க. அதுக்கு கனி என்னமோ நான் தான் உலகத்திலேயே ரொம்ப நல்லவன்ற மாதிரி ஒரு சீனை கிரியேட் பண்ணி அப்புறம் அவங்கள காம்ப்ரமைஸ் பண்ணி, ஏன்னா டீம் ஆச்சே, அவங்கள விட்டுட்டு இவங்களால பண்ண முடியாது. ஸோ சாண்ட்ரா தான் இந்த டீமுக்கு கேப்டன். ஸோ என்ன பண்ணுறாங்க, இவங்களை ஒரு வழியாக காம்ப்ரமைஸ் பண்ணி டீமுக்குள்ளே கொண்டு வந்தாச்சு. காலையில் பார்த்தீங்கன்னா இவங்க பாட்டுக்கு செய்கிறாங்க, ஒரு டீமோட இது இல்லாமல், சப்போர்ட் இல்லாமல் டீமை வந்து தனிமைப்படுத்திட்டு இவங்க தனியாக இருந்து பேர் வாங்கிக்கலாம். அவங்க என்ன நினச்சிட்டாங்க, கனி என்ன நினச்சிட்டாங்கன்னா, இன்னைக்கு வந்து ஒரு ட்ராமா பண்ணிடணும், தான் தான் நல்லவன்றது இன்னும் எல்லாருக்குமே தெரியப்படுத்திடணும்.
அதாவது அவங்களுடைய எண்ணம் எப்படின்னா, அந்த அஞ்சு பேரில் பிக் பாஸ் சொல்லி தனியாக ஓகே இண்டிவிஜுவல் பர்ஃபார்மன்ஸுக்கு எதனா கொடுப்பாருன்னு நினச்சின்னு, அதாவது சொல்லுவாங்க, மரத்தில் இருக்க காய்க்கு ஆசைப்படுற கனி ஒன்றுமே இல்லாமல் போயிட்டாங்கன்னு தான் சொல்லணும்.
ஏன்னா அவங்க நினைச்சது என்னன்னா, பெஸ்ட் பர்ஃபார்மர் வந்து இவங்களுக்கு தந்துருவாங்க எல்லாரும் சேர்ந்து அப்படின்ற ஒரு நினைப்புல இவங்க என்ன பண்ணிட்டாங்க, காலையில ஒரு ட்ராமா பண்ணாங்க. சிக்கனை செஞ்சு வச்சுட்டாங்க சாண்ட்ரா. அந்த சிக்கனை கொஞ்சம் பொறுமையா தரலாம், கொஞ்சம் நேரம் பொறுத்து தரலாம், அவங்க கேட்க வச்சு தரலாம். ஏன்னா இவ்வளோ கஷ்டம் அவங்களுக்காக தான் செஞ்சு முடிச்சுட்டாங்க. ஆனா கனி அவ்வளோ நேரம் உள்ளவே இருந்து ஒருத்தவங்களை பாருங்க, முதுகுல குத்துறதனம், ஆஹ் கூடவே இருந்து குழி பறிக்கிறதனம் எல்லாமே கனிக்கு கை வந்த கலையா இருக்குது. ஸோ அந்த கனி வந்து அதை வச்சு ஒரு ட்ராமா ப்ளே பண்ணாங்க. நான் கொடுப்பேன் தான், நான் சிக்கனை தருவேன், நான் இந்த டீம்ல இருக்க மாட்டேன்னு வெளில போ அதான் இந்த டீம்ல இருக்க மாட்டேன்னு வெளில போறாங்க, திரும்பியும் உள்ள வராங்க.
நல்ல பேர் வாங்குறாங்களாம்.
அப்புறம் அதுக்கு காரணமும் இந்த வன்மம் பிடிச்ச வக்கரம் பிடிச்ச விக்ரம் தான்.
விக்ரம் தான். ஆமாம்,
அவன் தான் ஏத்தி விட்டு வேலை பார்க்குறாரு, ரொம்ப மாக்கிங்லாம் பண்றாரு. சாண்ட்ரா அதனாலையும் கொஞ்சம் அழுத அழ ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ ஒரு வழியா கனி போயிட்டு என்ன பண்றாங்க, சிக்கனை எல்லாருக்கும் வச்சு கொடுத்துட்றாங்கங்க. சிக்கனை எல்லாரும் அப்போ டீமோட இதுவே இல்லையே, டீமை வந்து ஒரு அரவணைச்சு கொண்டு போறது யாரு, கேப்டன். அப்போ கேப்டனையும் மதிக்காம யார் நடந்தா, கனி தான் நடந்தாங்க. ஸோ என்ன பண்ணிட்டாங்க, லாஸ்ட்ல இவங்களோட இதுவெல்லாம் பார்த்துட்டு பாயிண்ட்ஸ் கொடுக்குறாங்கங்க. பாயிண்ட்ஸ் கொடுக்கறதுக்கு ஒரு சண்டை, நீ கொடு நீ கொடு. ஒரு ஃபர்ஸ்ட் டே வந்து எல்லாரும் அந்த சாபு த்ரீலாம் போட்டுலாம் கொடுக்குறாங்க. அப்புறம் அப்புறம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கொடுக்கவே சாம்பார் டீம் வரவே கூடாது, வந்தாலும் அவங்க ஜெயிக்க முடியாது, கம்மி பாயிண்ட் தான், ஆனால் கூட அவங்களுக்கு கொஞ்சம் நிறைய பாயிண்ட்ஸ் கிடைக்கலாம் இல்லையா, வின் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரி இவங்க எதிர்பார்த்தாங்க பார்வதி. ஆனால் அது நடக்கலை. அப்புறம் பிக் பாஸும் தலையிட்டு அவரும் சொன்னார், அவருக்கும் யாரும் கீழ்ப்படியல. லாஸ்ட்ல ஒரு வழியா இந்த டாஸ்க்கு முடிஞ்சு பாயிண்ட்ஸும் கிடைச்சிருச்சுங்க. கிடைச்சிட்ட பிறகு இந்த எஃப்ஜே வந்து ஒரு பக்கமா பேசுறது அது நல்லாவே இல்லை. அதை வந்து அந்த இடத்துல எல்லாருமே அமைதியா இருக்கும்போது பார்வதி அந்த இடத்துல வந்து அவரை வந்து,
அட்ரஸ் பண்ணி கிழி கிழி கிழிச்சது உண்மையிலேயே வந்து சூப்பருங்க. அப்படி தான் சொல்லணுங்க. கேட்க வேண்டிய இடத்துல சூப்பராக கேட்டாங்க
ஏன்னா உள்ள வந்த பூர்ணிமாவும் அதை தான் அவங்களுக்கு வந்து சொன்னது. விக்ரம், எஃப்ஜே போ சபரி, கனியினுடைய முகங்கள் எல்லாம் தொங்கி போனதை பார்க்க முடிஞ்சிச்சு. பார்வதி உங்களுடைய கான்பிடென்ட் லெவலே வேற அப்படின்னு உள்ள சொன்னதையுமே
பாருங்க. இது ஆமாம், உண்மையிலேயே ஏன் வந்து இதை சொல்கிறேன்னா, இந்த பூர்ணிமானாவே இன்னொன்று மாயா, இவங்க ரெண்டு பேரும் பண்ணா ஏழு ஏழாவது சீசனில் பண்ணாத அட்டகாசமே கிடையாது.
ஆனா இந்த பூர்ணிமாவை எப்படி உள்ள விட்டாங்கன்னு தெரியல. ஸோ எல்லாமே டிஆர்பி எல்லாமே ஒரு மாதிரி தான் போகுது விஜய் டிவி.
ஆமாம்,
அதனால அதை பத்தி சொல்ல வேண்டாம். அதை பேசணும்னா ஒரு நாளெல்லாம் பேசலாம். பூர்ணிமாவை பத்தி பேசணும்னா நம்ம பழைய வீடியோ போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு வழியாக முடிஞ்சிச்சாங்க, பாயிண்ட் எல்லாமே கொடுத்துட்டாங்க. உடனே கனி என்ன பண்றாங்க, சுட்ட தோசையை திருப்பி திருப்பி போடுவாங்க இல்லையா? நம்மளுக்கு தேவைன்னா நம்மளுக்கு ஃபேவரா பண்ணுவாங்க, நம்மளுக்கு தேவையில்லை அப்படின்னா வேற மாதிரி பேசுறதுல
அதாவது காந்த ஆமாம் காந்தகத்தில் வட துருவம் தென் துருவம்னுவோம். தேவைன்னா ரெண்டு மொழி திருப்பி வச்சா ஒட்டிக்கும், இல்லைன்னா நகர்ந்து நகர்ந்து போகுமே, அந்த மாதிரி தான் கனின்னு சொல்லணும்.
கனி என்ன பண்றாங்க, இப்போ ஒரு டிராமா, எத்தனை டிராமா பாருங்க, இப்போ ஒரு டிராமா ப்ளே பண்றாங்க. உடனே வந்து உங்களால தான் எனக்கு வந்து இவர் என்ன பண்ணிடுறாரு, இதுல பிக் பாஸ் தான் ட்விஸ்ட். அவர் என்ன பண்ணிட்டாரு, சூப்பர் பெஸ்ட் பர்ஃபார்மரா தனித்தனியா எதிர்பார்த்துட்டு காத்துட்டு இருக்கிறீங்க, எப்படி தான் இந்த கேங் வந்து கனிக்கு கொடுத்துரும் அப்படின்றது அவர் ஐடியா பண்ணியிருக்கலாம். ஸோ என்ன பண்ணிட்டாங்க,
அஞ்சு பேருக்கும் பேட்சு ஒஸ்ட் பர்ஃபார்மர்ன்ற பேட்சு வந்து கனியால் தாங்க கிடச்சிது டீம்.
ஒஸ்ட் ஒஸ்ட் டீம்.
அந்த டீமுக்கு வந்து கேப்டன் சாண்ட்ராவாக இருந்தாலும் இந்த இதுக்கு எல்லாம் மூல காரணம் யாருன்னா கனி தாங்க.
ஆனா கனி என்ன பண்ணிட்டாங்க, அந்த இடத்துல டிராமா ப்ளே பண்றாங்க. எப்படின்னா உங்களால தான் எனக்கு வந்து இந்த இந்த பேட்ச் கிடைச்சிச்சுன்னு. ஸோ எவ்வளவு வந்து என்ன ஒரு நல்ல ஒரு என்ன கைக்காரி சொல்லலாம், களவாணி சொல்லலாம். இதுக்கு தான் களவாணி கனின்னு நம்ம ஃபர்ஸ்ட் வீடியோலயே சொன்னோம்.
இல்லை, இதில் இதில் இன்னொரு விகஸ் விக்ரமை பற்றி கண்டிப்பாக பேசி ஆகணும். அவன் உண்மையிலேயே அந்த வக்ர புத்தி இன்னும் இருக்குங்க. இப்போ நேற்றும் பாருங்கள், அவங்க வந்து இப்போ கண்டினியூவாக இந்த டாஸ்கில் மூணு வாட்டி அவங்க தான் ஜெயிச்சிருக்கிறாங்க, அவ்வளோ பாயிண்ட்ஸ் வந்துருக்குறாங்க. ஆனால் அந்த ஃபஸ்ட்டு டைம் ஐஸ்கிரீம் வந்தது, அப்போ ஏதோ ஃபார்மாலிட்டிக்கு இப்போ சரி ஒரு டீம் தானேன்னு வாங்கி மெம்பர்ஸ் ஆளாளுக்கு ஊட்டிக்கிட்டாங்க. ஆனால் செகண்ட் டைம் பிரியாணி வந்தது, யாருமே இவங்க டீம் வந்து சாப்பிடவே இல்லைங்க. ரொம்ப உண்மையிலேயே ஆனஸ்ட்டாக இருந்தாங்க, அதை பாராட்டத்தக்க விஷயம்.
ஆமா, ஐந்து பெண்களுடைய அந்த ராஜதந்திரமும் அந்த அந்த ஒரு என்ன சொல்ல ஒரு ஆசைப்படாம தன்னுடைய இதுவை வந்து நிறு அந்த மதிப்பை உயர்த்திக்கிட்ட இடமும் அதுவா இருந்துச்சு.
ஆமாம், அதே மாதிரி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பீஸா வந்தது, அதுலேயும் ஒரு பீஸ் சாப்பிடல. இதில் என்ன ஒன்றா ஒரே ஒரு விஷயம் பேசி ஆகணும்னா, ஐயோ அந்த Arora வை வந்து அசிங்கப்படுத்துறதா, அது என்னங்க பிச்சைக்காரியா?
நேத்து வந்து கிரேவிங்னு சொல்லிட்டு
ஆமாம், ஐயோ அது அதை எப்படிலாம் திட்டுறதுன்னு தெரியலங்க. அதாவது எங்கே போனாலும் அழுது ட்ராமா பண்ணி ஒன்றும் பண்ணுங்க, சோத்து மாடுங்க அது.
சிக் ஒரு சிக்கன் பிரியாணிக்காக அழறா. சரி, தனக்கானதை தன் சாப்பிட்டா ஓகேங்க, ஆனா அடுத்தவங்களையும் வாங்கி திங்கிற ஒரு புத்தி ரொம்ப அசிங்கம்.
ஆமாம், திருடி திங்கிற புத்தி அப்படிதான். கமருதீன் வந்து த கொஞ்சம் சாப்பிட்டு பார்வதிக்காக ஒரு இடத்துல வச்சிருப்பான், அதையும் திருடி நயவஞ்சகமாக எடுத்து உட்காந்து சாப்பிடுதுன்னா இதை விட ஒரு கேவலமான புத்தி ஒரு ஜென்மத்தை நாங்கள் இதுவரையும் பார்த்ததே இல்லைங்க. நேற்று பிரியாணிக்கு அழுதா, இன்னைக்கு பார்த்தா பீஸாக்கு. ஆக்சுவலி அவங்க டீம் தான் வின் பண்ணாங்க.
அன்னைக்கு ஐஸ்கிரீம் சாப்பிடும் போது அப்படிதான் பண்ணா.
அதான் இவங்க டீமே கிடையாது. ஆனால் எதிர் டீமில் போய் நின்று அப்படியே வந்து ஏதோ சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த உருப்படாத கோயிலில் உண்டை சோறு தின்ன கதையில் முதல் ஆள் யார் பார்த்தீங்கன்னா நம்ம இவ்வளோ தாங்க சொல்ல, Arora வை தாங்க சொல்லணும். அவ்வளோ ஒஸ்ட்டுங்க. சாப்பாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறது கேமில் எதுவுமே கிடையாதுங்க அவளுக்கு.
இப்ப கூட பாத்தீங்கன்னா லைவ்ல பாத்தீங்கன்னா அவ சிக்கன் ஏதோ ஒளிச்சு வச்சு கம்ருதீன் கிட்ட கொடுத்து வச்சு அதை எடுத்துட்டு போயிட்டு அந்த பாத்ரூம் பக்கத்துல எக்ஸாக்டா பாத்தீங்கன்னா டாய்லெட் பக்கத்துல இருக்கிற ட்ரெஸ் சேஞ்ச் பண்ற ரூம்குள்ள எடுத்துட்டு போய் சாப்பிடுறாங்க.
இல்லை இல்லை, அது அவளை அவளை பற்றி சொல்லணும்னா கக்கூஸ்லேயே உட்காந்து கூட சாப்பிடுங்க அப்படி தாங்க சொல்லணும். எல்லாத்துக்கும் எப்படி சொல்கிறதுனே தெரியல, சி அப்படி தாங்க சொல்லணும். அதை பற்றி
அந்த அவளை என்ன என்ன மாதிரி திட்டணும்னே தெரியலங்க. திட்டுனா திட்டுனா நமக்கு அசிங்கமா இருக்குமேன்றதுனால நம்ம இப்படியே பேச வேண்டியதா இருக்குது, திட்ட முடியல.
நீங்களே முடிஞ்சால் லைனில் திட்டி போடுங்க.
உங்களுக்கு அவளை பத்தி என்ன தோணுதோ நீங்க கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. ஆனாலும் கேமை சூப்பரா ஹேண்டில் பண்றது யாருன்னா இதுல பாரு சொல்லலாம். வியானா இப்போ முன்னெடுக்கிறாங்க. ஆனா அவங்களும் வந்து சில இடங்கள்ல வந்து பேச முடியாம அப்படியே சைலண்டா ஆயிடுறாங்க.
அதே மாதிரி திவ்யா கணேஷும் சூப்பராக பிளான் பண்ணி விளையாடுறாங்க. சாண்ட்ராவும் செம பிளான் பண்ணி விளையாடுறாங்க. இப்போ வந்து பீஸா கூட எல்லாருக்கும் வந்து கொடுக்க வருவான் யார், நம்ம விக்கல்ஸ் விக்ரம். ஆனால் வந்து அவங்க நோஸ் கட் பண்ணிடுவான் வேணான்னு.
இங்க ஆமா இங்க இது
ஏன்னா மார்க்கிங் வந்து பயங்கரமாக பண்ணுறது யார் பார்த்தா விக்கல்ஸ் விக்ரம் தாங்க.
ஆமா சாண்ட்ரா பிரஜன் வந்து டீம் தனித்தனி வேற வேற டீம்ல இருக்கிறாங்க. அந்த டீமுக்காகவே விளையாடுறத நம்மளால பார்க்க முடியுது. என்னதான் இருந்தாலும் ஆமா தனித்துவமா தான் இருக்கிறாங்க.
உனக்கு உண்மையிலே அவங்களுக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லாங்க.
இவ்வளவு நாள் சேர்ந்து விளையாடுறாங்க சேர்ந்து விளையாடுறாங்கன்னு சொன்னோம், இல்ல தனித்தனியா தான் விளையாடுறாங்க. ஆனா இந்த கேங் தான் வந்து என்ன பண்ணுது, தனித்தனி டீமா இருந்தாலும் ஒன்னா விளையாடுது.
ஆமாம், இப்படி தாங்க போயிட்டுருக்கு. ஆக மொத்தம் மக்கள், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Thank you.